அதாவது நடைப்பயிற்சி பண்ணுறதுல உங்களுக்கு ஆர்வம் வரணுன்னா, அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா, வீட்டுக்குள்ளே உங்களுக்கு கஷ்டமான வேலை இருக்கணும். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப ஈஸியான வேலைகளை செஞ்சீங்கன்னா, வெளியில் போகணுங்கிற வெளியில் வெளியில் போய் நடக்கணும், நட வெளியில் போகணுங்கிற எண்ணமே வராது. வீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கஷ்டமான வேலைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரியான வேலைகள், க கடினம், உங்கள் ஆஃபீஸ் வேலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடினமான வேலைகள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியில் நடைபயிற்சி போகிறதுக்கு நமக்கு ஆர்வமாக இருக்கும். வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகிற அந்த மனநிலை இருக்குல்ல, ஒரு வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகலாம், நடைப்பயிற்சின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் போகலாம். வீட்டுக்குள்ளே நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு படிக்கிற வேலை இருக்குது, எழுதுகிற வேலை இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது அப்போ வந்து நடைப்பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் ஏன் வருது அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நிறைய வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கும் நம்ம நடைபயிற்சி பண்ணணும். நடைபயிற்சி பண்ணால் வீட்டுக்குள்ளே செய்கிற வேலை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு எஸ்கேப் மைண்டு, தப்பிச்சு போகிறது, ஒரு கடினமான வேலைகள்லேருந்து நம்ம தப்பிச்சு போகிற ஒரு ஒரு காரணம், ஒரு காரணத்தை நடைபயிற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு வெ வீட்டை விட்டு வெளியில் போய் நடைபயிற்சி பண்ணிட்டு வரோம். ஒரு ஒரு மணி நேரம் நம்ம நடைபயிற்சி பண்ணிட்டு வரோம். அப்போ அதன் மூலம் வீட்டில் உள்ள அந்த கஷ்டமான வேலைகள்லேருந்து நம்ம எஸ்கேப் ஆகுறோம். எஸ்கேப் ஆக அந்த மாதிரியே ஒரு ஆர்வம் வரும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து வந்து கஷ்டமான வேலைகள் எதுவுமே செய்யலைன்னு வச்சுக்கோங்க. நல்லா டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பா மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது எஸ்கேப் ஆகணுன்னே தோணாது. ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஜாலியான ஒரு மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது தானே பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ அதுலேருந்து எஸ்கேப் ஆகி நடைபயிற்சி பண்ணுங்கிற ஆசைலாம் உங்களுக்கு வராது. அதனால் வந்து அப்போ நடைபயிற்சிலாம் பண்ணணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே கஷ்டமான வேலைகளை செய்யணும். அப்போ தான் வீட்டுக்குள்ளே படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரி ரொம்ப கடினமான வேலை, அதிகாலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பா இந்த மாதிரி ஆஃபீஸ் வேலை பார்க்குறது, படிக்கிற வேலை, இந்த மாதிரி கடினமான வேலைகளை நீங்கள் செய்யும்போது அப்போ நடைபயிற்சி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வரும். ஒரு மணி நேரம் இந்த கஷ்டமான வேலையிலேருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு, நான் நடைபயிற்சி பண்ணுறதுக்காக தான் இப்போ வெளியில் போகிறேன், ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு வரலாம். ஒரு அரை மணி நேரம் நட ஒரு மணி நேரம் நடந்து போயிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வர்றதுனால நீங்கள் அப்படி நடந்து உங்கள் வேலைகள் இருக்குல்ல, இந்த எழுதுறது, படிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இன்னும் நல்லா சிறப்பாக கூட நடக்கும். சிறப்பாக நடக்கிறதுக்கு இந்த நடைபயிற்சி நடைபயிற்சிலாம் கண்டிப்பாக தேவை, உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. அதனால் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க, வீடு உங்களை அடிமைப்படுத்துன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே உங்களை அடிமைப்படுத்துகிற, வீட்டுக்குள்ளேயே உங்களை முடக்கி போட்டு உங்களை அடிமைப்படுத்துகிற சமாச்சாரங்கள் நிறைய இருக்குது. வீட்டுக்குள்ளே நீங்கள் ஈஸியாக இருக்கீங்க, கஷ்டமான வேலைகள் எதுவுமே செய்யலை அப்படின்னா, டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிறதே தோணாது. வீட்டை விட்டு வெளியே போகணும், வீட்டுக்குள்ளேயே சோம்பேறி ஆகிடுவீங்க, வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவீங்க. அதனால் வீட்டுக்குள்ளே எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம வீடெல்லாம் ரொம்ப சொகுசாக மாறிட்டு வருது, சொகுசான வீடுகளாக மாறிட்டு வருது. பெரிய டிவி, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு இன்ச்சு, எழுபது இன்ச்சஸ் டிவி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏசி, மொபைல் ஃபோன் அப்படின்னு சொல்லி சுவையான உணவுகள் ஆர்டர் பண்ணால் சாமா சாப்பாடு வந்துடுது. இப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணாலே போதும் உங்களுக்கு சாப்பாடு. இப்படி வீடு என்பது நம்மை அடிமைப்படுத்துகிற அம்சங்கள் அதிகமாகிட்டே வருது.
அதனால வீட்டுக்கிட்ட நம்ம வீட்ல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். வீட்ட முதல்ல பெருசா கட்டக்கூடாது. வீட சின்னதா பார்த்துக்கணும். இல்லன்னா நீங்க அடிமை ஆயிடுவீங்க. அந்த வீட்டுக்கே அடிமை ஆயிடுவீங்க. வீட்டுக்கே அடிமையாகி வீட்டுக்குள்ள சோம்பேறி ஆயிடுவீங்க. அதனால வந்து வீட்டுக்குள்ள வீட்டுக்கு வீட்டுக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மொபைல் ஃபோன் இருக்குது. அதுக்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்ல. ஏன்னா வந்து ஈவினிங் தான் மொபைல் ஃபோன் பார்க்கணும். காலையிலேயே மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லா எந்த வேலையுமே நல்லா ஓடாது. அடிக்கடி மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டமான வேலைகளே செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் தான் வரும். அப்போ மொபைல் ஃபோனுக்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அதுபோல இந்த வீடுகிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். வீடு நம்மள சோம்பேறி ஆக்கிடும். ஏன்னா பெட்டு, கட்டிலு, மெத்தை, அ டிவி, ஏசி, மொபைல் ஃபோன், சுவையான உணவுகள், இப்படி வீடு நம்மை அடிமைப்படுத்திவிடும். அப்போ வீட்டுக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள்ல நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டிய உணவுகள்ல எச்சரிக்கையா இருக்கணும். உணவு நம்மள வந்து நம்மள அடிமைப்படுத்தும். சுவையான உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பயங்கரமா உங்கள அடிமைப்படுத்தி உங்கள சோம்பேறி ஆக்கிரும். எதுக்கெல்லாம் நீங்க அடிமையாகிறீங்களோ, அதெல்லாம் உங்கள சோம்பேறியாக்கும். ஆண்களுக்கு இது முக்கியமா, ஆண்கள் எதுக்கெல்லாம் அடிமையாகிறாங்களோ, அதுக்காக அவங்க சோம்பேறி ஆவாங்க. பெண்கள் அடிமையானா உழைக்க ஆர அடிமைகளாக உழைக்க ஆரம்பிச்சுருவாங்க. அடிமைகளாகவே ஆயிடுவாங்க. அ பெண்கள் கடினமா அவங்க அதுக்கு அடிமையாகிறாங்கன்னு அர்த்தம். எதுக்கெல்லாம் அடிமையாகிறாங்களோ, அதற்காக அவர்கள் கடினமாக உழைச்சி அடிமையாகவே ஆயிடுவாங்க பெண்கள். இப்போ ஆண்களுக்கு பெண்கள் அடிமையாகும்போது என்ன ஆகுது? பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்தும்போது என்ன ஆகுது? பெண்கள் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓய்வே இல்லாம, தூக்கம் இல்லாம உழைக்கிறாங்க. உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஆண்கள் வந்து அ பெண்களுக்கு அடிமையாகும்போது, அந்த அடிமைத்தனம் வந்து அ அப்போ அவன் சோம்பேறி ஆயிடுறான் வீட்டுக்குள்ள. இந்த மாரி நம்ம வந்து இந்த உலகத்தில அ ரொம்ப எச்சரிக்கையாகவும், அடிமைத்தனத்தில் சிக்கிக்கொள்ளாமல் எச்சரிக்கையா இருக்கணும். சோம்பேறியா இருந்துறக்கூடாது. வாழ்நாள்லாம் வீணா போயிரும். நேரம் வீணடிக்கப்பட்டு விடும். சில நல்ல செயல்கள செய்ய முடியாம போயிடும்.